சுலக்ஷன் செல்வசிங்கம் கொலையுடன் தொடர்புடைய மூன்றாவது சந்தேக நபர் கைது. கனடாவின் ஸ்காப்ரோவில் கடந்த ஜூலை மாதம் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தெட்டு வயதான சுலக்ஷன் செல்வசிங்கம் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய மூன்றாவது சந்தேக நபரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இரு குழுக்களுக்கு இடையிலான தகராறே இந்த கொலைக்கான காரணம் என்று தெரிய வருகிறது. இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட பதினைந்து மற்றும் பதினாறு வயதுடைய இளைஞர்கள் இருவரை போலீசார் இம்மாதம் கைது செய்திருந்தனர். இவரிடம் ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் ஜூலை பதினான்குக்கு இடையில் நடந்த பதினோரு கூடுதல் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களுக்கும் இந்த இரண்டு இளைஞர்களும் பொறுப்பாளிகள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த காலப்பகுதியில் இளைஞர்களால் திருடப்பட்ட மூன்று வெவ்வேறு வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதன் விளைவாக இந்த பதினோரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தொடர்பாக மேலும் நூற்று ஐம்பத்து நான்கு குற்றச்சாட்டுக்களை அவர்கள் எதிர்கொண்டுள்ளனர். இந்நிலையிலேயே மூன்றாவது சந்தேக நபரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். கனடா தபால் நிறுவனத்தில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்த பல ஊழியர்கள் தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தபால் தொழிலாளர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. கனடா தபால் நிறுவனத்தின் ஐம்பத்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இரண்டு வார காலமாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்கள் தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தொழிலாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. கனேடிய தபால் தொழிலாளர் சங்கம் வெளியிட்ட அறிவிப்பில் இந்த பணி நீக்கம் ஊழியர்களுக்கான அச்சுறுத்தல் என்று விமர்சித்திருந்தது. ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டதை கனடா தபால் நிறுவனத்தின் பேச்சாளர் லீசா லூ உறுதிப்படுத்தியுள்ளார். வேலை நிறுத்தத்தால் நாங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளோம். எங்கள் செயற்பாடுகளில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டிய நிலை உருவாகியுள்ளது என்றும் அவர் விளக்கினார். எத்தனை ஊழியர்கள் பணி நீக்கப்பட்டனர், அதன் தாக்கம் என்ன என்பது குறித்த விவரங்களை தொழிலாளர் சங்கமும் கனடா தபால் நிறுவனமும் வெளியிடவில்லை. தபால் ஊழியர்கள் கடந்த இரண்டு வாரங்களாக முன்னெடுத்து வரும் பணி புறக்கணிப்பு காரணமாக கடவுச்சீட்டு விநியோகம் உள்ளிட்ட பல சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. கனடாவின் டொரண்டோ நகரில் வாகன கொள்ளை உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளுக்காக கைது செய்யப்பட்ட தமிழ் தம்பதி உள்ளிட்ட மூவருக்கு எதிராக போலீசார் விசாரணைகளை துரிதப்படுத்தியுள்ளனர். குறித்த தம்பதியினர் பிரம்டன் பகுதியில் கடந்த வாரம் கார் ஒன்றை கடத்த முயற்சித்த போது அரசு பேருந்து ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் கைது செய்யப்பட்ட மூவரும் டொரண்டோவில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வந்திருப்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக வாகன கொள்ளை மற்றும் வீட்டுக்குள் புகுந்து திருடுதல் உள்ளிட்ட குற்றச்செயல்களில் இவர்கள் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. முப்பத்தொரு வயதான அனஸ்டன் கணேசமூர்த்தி மற்றும் முப்பத்து மூன்று வயதான அபிரா பொன்னையா ஆகிய தமிழ் தம்பதியே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் அறிவித்தனர்.
விளம்பர நடைமுறைகள் மீது குற்றம் சாட்டப்பட்டு கூகுள் மீது கனடா வழக்கு தொடர்ந்துள்ளது. கூகுளுக்கு எதிராக கனடா வழக்கு தாக்கல் செய்திருக்கிறது. தொழில்நுட்ப நிறுவனமாக ஆன்லைனில் விளம்பரத்துறையில் போட்டிக்கு எதிரான நடைமுறைகளில் ஈடுபடுவதாக கூகுள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கூகுள் சந்தையில் ஆதிக்கம் செலுத்துவதற்கு தனது இரண்டு விளம்பர கருவிகளை சட்டவிரோதமாக இணைத்துள்ளது என்றும், போட்டியாளர்களை விட அதன் சொந்த தயாரிப்புகளுக்கு முன்னுரிமை அளிப்பதன் மூலம் விளம்பர ஏலங்களை தனக்கு சாதகமாக கையாளுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கூகுளின் செயல்கள் டிஜிட்டல் விளம்பர வழியில் ஏகபோக உரிமையை பேணுவதன் மூலம் போட்டிக்கு தீங்கு விளைவித்துள்ளதாக கண்காணிப்பு குழு வாதிடுகிறது. குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த கூகுள் விளம்பர சந்தையின் போட்டித்தன்மையை புறக்கணிப்பதாக தெரிவித்து குறித்த குற்றச்சாட்டை நிராகரித்துள்ளது. எனினும் கனடாவின் போட்டிச் சட்டங்களை மீறியதற்காக கூகுள் அதன் இரண்டு முக்கிய விளம்பர கருவிகளை விலக்கி அதன் உலகளாவிய வருமானத்தில் மூன்று வீதம் வரை அபராதம் செலுத்த வேண்டும் என்றும் குறித்த வழக்கில் கோரப்பட்டுள்ளது. கனடாவின் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க கூகுள் நிறுவனத்துக்கு நாற்பத்தி ஐந்து நாட்கள் அவகாசம் உள்ளது. இது டிஜிட்டல் விளம்பரத்துறையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.